ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுள் கிருபையில எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். கிராப் மசாலா பார்க்கலாம். நார்மலா நம்ம தக்காளி, வெங்காயம், அப்புறம் தேங்காய் போட்டு செய்வோம், ஒரு தித்திப்பு மாதிரி அப்படி செய்வோம். இன்னைக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு ட்ரை பண்றேன். அது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து வெண்டைக்காய் தயிர்ல சும்மா வதக்கி போட்டு அது சிம்பிளா ஒன்று காமிக்கிறேன். எப்பயாவது அர்ஜென்ட்னா இந்த மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு வாட்டி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், அது உங்களுக்கு இப்ப காமிக்கிறேன். அது மாதிரி செய்யுங்க. இதுல கொஞ்சம் நிறைய தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெயிலே அந்த மசாலா வந்து நல்லா இதுவாகட்டும். அப்பதான் அந்த கிராப்ல இறங்குங்க. நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து அந்த வெண்டைக்காய்க்கு கொஞ்சம் தயிர்ல போடுறதுக்கு அந்த இதுக்காக ஊற்றிருக்கேன். அரைக்க போறேன் எல்லாத்தையும் ஊற வச்சதெல்லாம். அதுல ரெண்டே ரெண்டு நம்ம இந்த கல்லுப்பு போட்டுக்கலாம். அந்த கிராபுக்கு தேவையான அளவுக்கு. பத்தலைன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா அரைச்சாச்சு இந்த மசாலாவை. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் அதில். இப்போ அதை நம்ம போடுவோம். அதை இப்போ நம்ம கிராப் போட்டுடலாம் இதில். ஏன்னா இந்த தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்படியே நல்லா வெந்துடும் இந்த எண்ணெயும் அந்த மசாலாவில். அப்போ தான் எல்லாம் நல்லா உள்ளே இறங்கும். இந்த தேங்காய் எண்ணெயில நம்ம சமைக்கும் போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மசாலா வேணா உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் கூட ரெண்டு வெங்காயம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மசாலாவாக வேணும்னா. நான் ரசம் அப்புறம் வந்து மோர் இது பண்ணுறதுனால கம்மியாக பண் ஃப்ரை மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி இதில் கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம மூடி வச்சிட்டோம்னா நல்லா அந்த மசாலா அவ்வளோ நிறைய தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஸோ அதெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி நல்லா வேகும். கடைசியில் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா சுருள சுருள வதக்கி இறக்கிடுவோம். அவ்வளோதான், வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த வெண்டைக்காய் வதக்கிறத காமிக்கலாம். நான் சூடு ஆயிரும்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த நாலு பச்சை மிளகாவை கீறி வச்சிருக்கேன் ரெண்டா, காரத்துக்கு. அது கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க.
நல்லா வதங்கின உடனே நல்லா கழுவி அந்த வெங்க அந்த வெண்டைக்காயை வந்து நல்லா ட்ரை ஆன உடனே பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ இப்போ பிசு பிசுப்பே இருக்காது பாருங்க, நல்ல முருகெல்லாம் வந்துடும். கழுவிட்டு ட்ரை ஆன உடனே கட் பண்ணுங்க. அப்போ இந்த வெண்டைக்காயில ஒரு தண்ணி இல்லை, நல்லா இப்படியே ஸ்லோ குக் பண்ணணும். இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான மஞ்சத்தூளும் உப்பும் லைட்டாக போட்டுக்கலாம். அந்த தயிருக்கு ஆல்ரெடி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சிருக்கேன். இப்போ கலக்கிறேன், நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு. ஏன்னா ஆல்ரெடி தயிர்லேயும் நான் தனியாக உப்பு போடுறேன். இதில் என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டுப்போம். ஏன்னா பிளெயின் கர்டு இல்லைங்களா, அதனால கொஞ்சம் காரம் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது எப்படின்னா போட்டு தயிரில் போட்டு கலக்கக்கூடாது. அப்படியே நம்ம வந்து இந்த வெண்டைக்காவை எடுத்து மேல் மேல் டாப்ல அந்த கர்டில் போட்டு அப்படியே அப்படியே எடுத்து சர்வ் பண்ணணும். அப்பதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் வத்திடுச்சு. இன்னும் அப்படியே நான் நண்டை உடச்சி போடல, சரி ஆளுக்கு ஒன்று அப்படியே முழுசா வச்சிடலான்னு அப்படியே போட்டேன். பாருங்க, இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். நிறைய கருவேப்பிலை கூட போடலாம், நல்ல வாசனையா இருக்கும். இன்னும் கொஞ்சம் மசாலா கூட போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்லா மசாலா கிடைக்கும், அதை கூட பிசைஞ்சு சாப்பிடலாம் லைட்டா. ஆனா நான் வந்து இது அப்படியே ட்ரையா இருக்கட்டும்ன்றதுக்காக தான் கம்மியா பண்ணேன் நான். இதுல வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கேன். தயிருக்கு தேவையான மஞ்சத்தூள் உப்பு. நம்ம கேர்டு எடுத்துப்போம் கொஞ்சம்.
நல்லா இதில் அந்த உப்பு மஞ்சத்தூள் கலக்கிற அளவுக்கு நம்ம கலந்துப்போம். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இந்த கேர்டை குக் நம்ம சமைக்க கூட தேவையில்லை, அடுப்புலலாம் வைக்க வேண்டாம். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரசம் வச்சிங்க, ஒன்றுமே இல்லை அப்படின்னும் போது இதை நீங்கள் பண்ணிட்டு ஒரு பொரியலோ ஏதோ ஒரு துவையலோ அரைச்சி நம்ம ஒரு சிப்ஸ் வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அர்ஜென்ட்டுக்கு வெண்டைக்காய் ஆஃப் பண்ணிடலாம். கிராபும் ஆயிடுச்சு, அதையும் ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காவை வந்து நான் எடுத்து காட்டுறேன் வாங்க. அப்படியே மேலே போட்டுருங்க, உள்ளெல்லாம் கலக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். அப்போதான் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம சர்வ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா இப்படி எடுத்து அப்படியே சர்வ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு கிராப். இது நம்ம இது இப்போ எடுத்து நான் சர்வ் பண்ணுறது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கு, அப்படியே முறுக்கு மாதிரி இருக்கு, கடுக்கு முறுக்குன்னு அப்படியே எடுத்து சாப்பிட்டுடலாம். அந்த போட்ட தேங்காய் எண்ணெய் எல்லாம் குடிச்சிடுச்சு. அது அவ்வளோ தேங்காய் எண்ணெய் ஊற்றணும், அவ்வளோவும் குடிச்சிடுச்சு. அதனால அது உள்ள டேஸ்டா இருக்கும் கண்டிப்பா. இதுக்கு முந்தின ஸ்டேஜில் வேணா வேண்டவங்க கூட நீங்க எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ட்ரையா வேணும்னு தான் இது பண்ணேன். இன்னைக்கு வந்து நம்ம நல்ல ஒரு ஈஸியான ஒரு கிராப் மசாலா பார்த்தோம். மசாலான்னு சொல்ல முடியாது, ட்ரை ஃப்ரை. இது மசாலாவா வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இது கிராப் இன்னைக்கு. அப்புறம் வெண்டைக்காய் இந்த தயிர் பச்சடின்னாலும் சொல்லிக்கலாம், நம்ம என்ன வேணா சொல்லிக்கலாம். நானே இது பண்ணேன், அதனால இதுக்கு பேர் எனக்கு தெரியல. இது வந்து ரைஸ் இன்னைக்கு. ஆல்ரெடி நான் காலையிலே முருங்கைக்கீரைலாம் பண்ணிட்டேன். கொஞ்சம் முருங்கைக்கீரை துவரம் பருப்பு போட்டு இது பண்ணியிருக்கேன். ப்ளஸ் ரசம், கொஞ்சமாக புளி போட்டு தக்காளி போட்டு ரசம், அவ்வளோதான். சிம்பிளான சூப்பரான சண்டே சமையல் இது. நீங்கள் வீட்டில் இந்த கிராப் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ தேங்காய் எண்ணெயில் அந்த மசாலா ஊறி உள்ளே அப்சர்வ் பண்ணியிருக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்பவே நல்லா இருக்கும்னு அடிக்கடி செய்கிற இதுதான் இது. அதனால் நீங்கள் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். God bless you.